ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் கண்களில் இந்த பதிவு பட்டால் நீதான் அதிர்ஷ்டசாலி. பார்த்ததும் கேள் என் செல்லமே, நிச்சயமாக உனக்கானது நல்லது நடக்கும். இந்த சாயப்பா சொல்வதை கேட்பதற்கு முன் சாயி சரணம், ஓம் சாயி சரணம் என்று பதிவு செய்துவிட்டு நான் சொல்வதை கேள். மற்றவர்களோடு உன்னை ஒப்பிட்டு பார்க்காதே. ஏனென்றால் நீ தனித்துவமான உயிர். நீ செய்யும் செயல்கள் யாவும் தனித்துவமானவைதான். எனக்கு நன்றாக தெரியும். இதுவரை உன் வாழ்வில் எவ்வளவு அனுபவங்களை பெற்றிருப்பாய். அந்த அனுபவங்கள் அனைத்தும் உன் வாழ்க்கையை செதுக்குவதற்காகவே தானே. நீ செய்யும் ஒவ்வொரு செயலிலும் ஆர்வத்தை அதிகப்படுத்து. உன்னில் இருந்து உன்னை இயக்கிக் கொண்டிருக்கிறேன் இந்த சாயப்பா. ஆகையால் எதற்கும் பயந்து மட்டும் பின்வாங்கி விடாதே. நீ எப்பொழுதும் நேர்மறை எண்ணத்துடன் மட்டுமே இருக்க வேண்டும். என்னையே நினைத்து சாயி சாயி என்று என்னையே நினைத்து நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் உனக்கு சாதகமாக உன் சாயப்பா நிச்சயமாக உனக்கு மாற்றித் தருவேன். எதிலும் உன்னை மகிழ்ச்சியோடு தான் நான் வைப்பேன். என்னையே நம்பியிருக்கும் உன்னை என்றும் காத்து உனக்கு துணையாக நிற்பேன் என் செல்லமே. இந்த வாழ்க்கை உனக்கு பல சோதனைகளை தருகிறது. ஆனால் அந்த சோதனைகளோ உன்னை வலிமையாக்கி உன்னுடைய வாழ்வின் பொருளாதாரத்தை முன்னேற்றத்தையும் உயர்த்துகின்றன. அது உனக்கான நம்பிக்கையையும் உனக்குள் இருக்கும் தன்னம்பிக்கையையும் எப்பொழுதுமே அது காப்பாற்றிக் கொள்ளும். உன் இதயத்தில் உள்ள கருணை, அன்பு, உண்மை, பாசம் இவையே உன்னை எல்லோரிடத்திலும் உயர்வாக காட்டும். உனக்கு துணையாய் உன் ஒவ்வொரு நிகழ்விலும் உன் சாயப்பா நான் எப்போதும் இருப்பேன். உன் வாழ்வை ஒளிமயமாக்கி உன் பாதையை சுத்தமாக்கி உனக்கு நிம்மதியும் அருளும் வழங்குவேன் என் செல்லமே. மேலும் நீ உன் வாழ்க்கையில் எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் உன் சாயப்பா நான் உனக்கு துணையாக இருப்பேன். உன் மனதில் எழும் நல்ல எண்ணங்களையும் நல்ல முயற்சிகளையும் நான் எனது அருளால் உனக்கு ஆசீர்வதிப்பேன். நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் என் பாதுகாப்பு உனக்கு வலிமையையும் தைரியத்தையும் தரும் என் செல்லமே. பயப்படாதே, கலங்காதே, பதற்றப்படாதே. ஏனென்றால் நீ தனியான ஆளாக இல்லை, நீ தனியா இல்லை. உன் பக்கத்தில் எப்போதும் உன் சாயப்பா நான் இருக்கிறேன்.
உன் முயற்சி பயனின்றி போகாது. அதனை நான் இனிய பலனாக மாற்றுவேன் என் செல்லமே. உனக்கான நம்பிக்கையோடும் தைரியத்தோடும் உனக்கான பாதையில் நீ சென்று கொண்டே இரு. ஏனென்றால் உன் உழைப்பு என்றுமே வீண் போகாது. அது நல்லதொரு வெற்றி கனியை உன் கையில் தரும் என் செல்லமே. உனக்கு இழந்ததை மீட்டுக் கொள்வதற்கான சக்தியும் மன உறுதியும் தான் அந்த தைரியத்தின் பலம். உன் சொற்கள் உன் விதியை உருவாக்குகின்றன என்பதால் பேசும் பொழுதெல்லாம் கவனமாக இரு. வார்த்தைகளை கொட்டிவிடாதே, அதை அள்ள முடியாது. தேவையற்ற பயம் அல்லது அதிக உற்சாகம், இது இரண்டுமே நீ செய்யும் செயலை தடுத்துவிடும். ஆகையால் நிதானமாக இரு. நிதானமாகவும் திட்டமிட்டு செய்கின்ற செயலை செய்தால் நீ அதிக முன்னேற்றம் அடையலாம். உன் உள்ளத்தின் உறுதியே உன்னை உலகத்திற்கு வெளிப்படுத்தும், நல்லதொரு நன்மையை தரும். அந்த நம்பிக்கையுடன் எல்லாவற்றையும் ஈடுபாடோடு செயல்பட்டால் நிச்சயமாக நல்லதொரு பலனையும் நல்லதொரு வெற்றியும் உனக்கு கனியாக கிடைக்கும் என் செல்லமே. உன் சாயப்பா எப்பொழுதும் கூறுவது உண்மைதான். நல்ல காலம்தான் உனக்கு இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. உனக்கான பாவகாலங்கள் எல்லாம் முடிந்து புண்ணிய காலங்கள் எல்லாம் நடக்க ஆரம்பித்து உள்ளது. ஆம் செல்லமே, நீ செய்த புண்ணியத்திற்கு ஏற்ப நல்லதொரு பலன்கள் உன் வாழ்வில் நடக்கப் போகிறது. மனதில் ஏற்படும் தேவையற்ற சஞ்சலங்களை கண்டு அவற்றையெல்லாம் கண்டுகொள்ளாமல் விட்டுவிடு. நல்ல நேர்மறை சிந்தனைகளோடு உனக்கு என்ன வேண்டும் என்பதில் ஒரு தெளிவான முடிவோடு வாழ்க்கையை எதிர்கொள். நிச்சயமாக எல்லாம் நல்லபடியாகத்தான் நடக்கும். சாயி சாயி என்று என் நாமத்தை சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது உனது மனதில் நேர்மறை எண்ணங்களும் நல்லதொரு நிகழ்வுகளும் நிச்சயமாக நடக்கும். ஏனென்றால் எனது நாமத்திற்கு அவ்வளவு சக்தி உண்டு என் செல்லமே. பிரச்சனை பிரச்சனை என்று வாழ்க்கையில் எதை எடுத்தாலும் பிரச்சனையாக நினைக்க வேண்டாம். பிரச்சனையை தைரியமாக எதிர்கொள்ளும் தைரியத்தை உனக்கு நான் அளித்திருக்கிறேன். பக்குவப்பட்ட நீ வாழ்க்கையில் தைரியமாகவும் நம்பிக்கையோடும் நடந்து கொண்டால் நிச்சயமாக வாழ்க்கையில் வெற்றி அடையலாம். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு என் செல்லமே. உனக்காக நல்லதொரு சிந்தனைகளை சொல்லிக்கொண்டுதானே இருக்கிறேன். அதை நீ கவனமாக கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறாய். உன் வாழ்வில் முன்னேற்றம் வராமல் உன் அருகே இருந்து தடுக்கும் சில உறவுகளை உனக்கு நான் முகம் காட்டியிருக்கிறேன். அதை நீ மனதார உணர்ந்திருப்பாய். ஆகையால் துயரம் தரும் மனிதர்கள் யாராக இருந்தாலும், எவ்வளவு பெரிய உறவாக இருந்தாலும், அவர்கள் உன் வாழ்வில் தடைக்கற்களாக இருந்தால் அவர்களை தூரமாக வைத்துவிடு. உன் வாழ்வில் பாதி பிரச்சனைகளை உனக்கு சரியாகிவிடும். பிறகு உன் வாழ்க்கையில் உன் நல்லதொரு முன்னேற்றம் அடைவாய் என் செல்லமே. இந்த சாயப்பா சொல்வதை புரிந்து நடந்து கொள். இந்த உலகத்தில் உண்மையை பிடித்து நிற்கும் மனிதனுக்கு பலர் எதிரியாக நிற்கத்தான் செய்வார்கள்.
ஏனென்றால் உண்மை வெளிச்சம் போல பொய்யின் இருளை தாங்கிக் கொள்ளாது. ஆனால் பொய்யை நாடி நடிப்பை பிடித்து கொள்ளும் ஒருவனை உலகமே உறவாக அரவணைக்கும். இதனால் நீ சோர்ந்து போக வேண்டாம். உண்மை எப்போதும் சோதனைகளின் வழியேதான் உயர்வை தரும். அந்த உண்மையை நீ விட்டுவிடாமல் பிடித்துக்கொள். காலம் மாறும்போது பொய் வேடமிட்டவர்களின் நிலைமை எப்படி இருக்கும் என்பதை பொறுத்திருந்து பார் என் செல்லமே. பொய் வேஷம் போட்டு மற்றவர்களை துன்பப்படுத்துவதன் ஏமாற்றுவதிலும் சிறந்தவர் என்ற உண்மையை பொய் வேஷம் போட்டு வந்து மறைக்கலாம். ஆனால் இந்த காலமும் இந்த பிரபஞ்சமும் மறக்கவே மறக்காது. உண்மையை பிடித்த உன்னிடம் நான் என் அருள் நிறைந்திருக்கிறது. ஆம் செல்லமே, உலகமே உன்னை போற்றும் வகையில் உன் சாயப்பா உனக்கு நல்லதொரு அருள் பாலிப்பேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. ஆகவே உன் சாயப்பா உன்னை பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். பயந்து விடாதே. என்னை மீறி உன்னை எந்த தீங்கும் நெருங்காது. எந்த துன்பம் வந்தாலும் என்னை மனதார நினைத்து கொண்டு இரு. உன் வாழ்வில் நல்லதொரு மாற்றத்தை கொண்டு வந்து விடுவேன். எதையும் மாற்றும் சக்தி உடையவன் நான். உன் தலைவிதியை நான் நல்ல முறையில் மாற்றுவேன். இனி 16 செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழப்போகிறாய் என் செல்லமே. இந்த சாய்பாபாவின் வார்த்தைகளில் நம்பிக்கை வை. ஏனென்றால் என் வாக்கு சத்திய வாக்கு. சிலவற்றை உனக்கு காலம் கடந்துதான் கொடுப்பேன். நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பேன். ஆம் செல்லமே, இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. என்னையே நம்பியிரு என் செல்லமே. இது உனக்கான வாக்குதான். நான் சொல்வதை கேட்டு விட்டாய் அல்லவா? நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.